வணக்கம், நான் தேவா. Government Job கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை இருந்தால் போதுமானது தான். நிறைய நேரங்களில் நாம் நினச்ச விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு பயம். எதிர்காலத்தில் நாம் நினைக்கிற விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பயம்தான். இது Government Job மட்டும் இல்லை, எல்லா விதமான விஷயங்கள்லையும் இது வந்து நமக்கு பிரதிபலிக்க ஆரம்பிக்குது. எதிர்மறையான சூழல்கள், எதிர்மறையான விஷயங்கள் நடந்துடக்கூடாது, இல்லை நாம் நினச்ச ஒரு விஷயம் நடந்தே ஆகணும்னு அதில் போய் நாம் அடிமைப்பட்டுக்கும் போது தான் இந்த மாதிரியான பயங்களும் தவிப்புகளும் நமக்கு வருது. ஆனால் இதே இது நீங்கள் இதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்துக்கு என்ன தேவையோ அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து முன்னேறும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை அடைய முடியும். அது Government Job மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய இலக்குகளாக இருந்தாலும் அது கண்டிப்பாக பிரமாதமாக உங்களுக்கு நடக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம்? சுருக்கமாக சொல்லணுன்னா மனசை முதல்ல தயார் பண்ணுங்க. ஏன்னா மனசு வந்து ஒரு விஷயத்தை பெருசாகவே பார்க்குது அப்படின்னா அதை அடையிறதுக்கு அது கொஞ்சம் பதட்டப்படும், அவசரப்படும், ஓடும். இதெல்லாம் தாண்டி நம்ம மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மனசுக்குள்ளே நாம் எதை அனுபவிக்க நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்து அது எல்லாத்தையும் மனசுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு ரிஹர்சல், அதாவது ஒரு விஷுவல்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசில் சின்ன விஷயமா மாற ஆரம்பிக்கும். அப்போது கண்டிப்பாக உங்களால் இந்த விஷயத்தை அடைய முடியும்னு ஒரு ஒரு ஹோப் கிடைக்கும். அந்த ஹோப் உங்களை இன்னும் பூஸ்ட் பண்ணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை அடைஞ்சிடலாம். இதை ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா தினமும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய இலக்குகளுக்கு ஒரு அரை மணி நேரம்னு ஒதுக்கி அந்த இலக்குகள் எப்படி இருக்கும், அந்த உணர்வுகள் எப்படி இருக்குங்கிறத கண்ணை மூடி அனுபவித்து பாருங்கள். மிச்ச அனைத்தையும் பிரபஞ்சம் பார்த்துக்கும். உங்களை வழிநடத்துறது அதோட வேலை. நன்றி.